கோயம்புத்தூரில் இன்றைக்கி ஒரு two B H K affordable காஸ்ட்டில் வாங்கணும் அப்படின்னாலே நியர்பை ஃபிஃப்டி லேக்ஸுங்க. அந்த பட்ஜெட்டில் நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டிருந்தீங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் இன்றைக்கி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு மேற்கு பார்த்த மாதிரி ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியாங்க. Thousand fifty square feet built up ஏரியாவில் நல்லா ஸ்பேஷியஸாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கக்கூடிய two B H K independent villa. Front elevation பொறுத்த வரைக்கும் சிம்பிளான பிளான் தான். நிறைய கலர்ஸில் உங்களுக்கு yellow, white and grey colour காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சிம்பிளாக அழகாக இருக்குங்க. மேற்கு பார்த்த மாதிரியே டபுள் கேட் கொடுத்துருக்காங்க. அப்படியே உள்ளே வந்தோன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் பார்க்கிங் ஏரியா. ஸோ ரீசெண்டாக தான் இந்த ஒர்க்ஸ் எல்லாமே முடிஞ்சிருக்கு. ஸோ நியூ ஹவுஸுங்க. மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கெல்லாம் சின்ன சின்ன செக்டு பேட்டர்னில் இருக்கிற மாதிரியான heavy duty parking tiles lay பண்ணியிருக்காங்க. வால் டைல்ஸ் ஆல்சோ உங்களுக்கு செராமிக் டைல்ஸில் பியூட்டிஃபுல் டிசைனில் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்தீங்கன்னா நமக்கு வீட்டோட மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் வடக்கு பார்த்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து நமக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்குங்க. பேசேஜ் ஏரியா இருக்குது வீட்டை சுற்றியுமே. அப்படியே வீட்டுக்குள்ளே வந்தோம் அப்படின்னா நமக்கு பதினாலுக்கு பதினாறு சைஸில் உங்களுக்கு ப்ராப்பரான ஸ்பேஷியஸான ஒரு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கெல்லாம் கிளாஸி விட்ரிஃபை டைல்ஸ் தான் வந்து லே பண்ணியிருக்காங்க. ஹால் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரியே மல்டிமீடியா டிவி யூனிட் வித் அதிலே பார்த்தீங்கன்னா பேனலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஷோகேஸ் யூனிட் ரொம்ப மினிமலாக பண்ணியிருக்காங்க. பட் உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கு பேஸ் கேபினட்ஸ் வந்து இதில் இருக்குங்க. அதே மாதிரி ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வடக்கு பார்த்த மாதிரியே ஒரு விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ தாராளமாக இருக்குது வெளிச்சமெல்லாம். அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டோட மேற்கு பக்கமாக ஒரு பத்துக்கு பத்து காம்பேக்டான பெட்ரூம் கொடுத்து அதில் மேலே லாஃப்ட் கபோர்டு ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட் கிளாஸோட ஒரு ஷெல்ஃப் ஏரியா, ஸோ ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்குது வித் அட்டாச் டாய்லெட் கம் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. ஸோ பாத்ரூம் பொறுத்த வரைக்கும் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்புங்க. காம்பேக்டாக இருக்குது. ஃப்ளோரிங்க்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸு, செராமிக் டைல்ஸில் வால் டைல்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அப்படியே வந்தோம்னா ஸோ ஹாலில் அப்படி கிழக்கு பக்கமாக ஒரு பெட்ரூமும் ஒரு கிச்சன் அப்படி கொடுத்துருக்காங்க. எட்டுக்கு பத்து சைஸில் காம்பேக்டாக இருக்கிற மாதிரி பியூட்டிஃபுல் மாடுலர் கிச்சன் பிளான் பண்ணியிருக்காங்க. நான் பேஸ் கேபினட்ஸ், ஓவர் ஹெட் கேபினட்ஸு, மேலே லாஃப்ட் கபோர்ட் ஒர்க்கு, டால் யூனிட்னு ஸ்டோரேஜஸ் எவ்வளவு வேணுமோ இந்த சைஸுக்கு எவ்வளோ ஸ்டோரேஜஸ் கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைப் டிசைன்ஸ் இருக்கிற மாதிரி பிக்சரைசேஷனோட உங்களுக்கு கிச்சனுக்கு வால் டைல்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணியிருக்காங்க. கிரானைட்லேயே எல் ஷேப்பில் வந்துட்டு கிச்சன் கவுண்டர் டாப் அமைஞ்சிருக்கு. தெற்கு பார்த்த மாதிரியே வந்து ஒரு விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல வெளிச்சமாகவே இருக்குங்க.
இந்த கிச்சனுக்கு அப்படியே அட்ஜசன்ட் சைடில் நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போ அங்கே பார்த்த பெட்ரூம் பத்துக்கு பத்துங்க, இந்த பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் எல்லாம் ஒரே மாதிரி தான். ஸோ இங்கேயும் வடக்கு பார்த்த மாதிரி விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தென் நமக்கு ஒரு பெரிய வார்ட்ரூப், டபுள் டோர் வார்ட்ரூப் ஒன்று கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் கபோர்ட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் அந்த பெட்ரூமில் மாதிரியே ஒரு ஷெல்ஃப் ஏரியா டிரான்ஸ்பரண்ட் கிளாஸோடு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமும் இருக்குங்க. இது அதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப் தான். ஃப்ளோரிங் டைல்ஸ், ஆன்டிஸ்கிட் டைல்ஸு, அதை மேட்ச் பண்ணுற மாதிரி டூயல் கலர் காம்பினேஷனில் செராமிக் டைல்ஸில் வால் டைல்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே அமைஞ்ச டூ பிஹெச்கே சிம்பிளான பிளான். பார்க்கிங் ஏரியா வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு ஒரு ஹாலு, ரெண்டு பெட்ரூம், ஒன்று பத்துக்கு பத்து, ஒன்று பத்துக்கு பதினாறு, எட்டுக்கு பத்து சைஸில் மாடலர் கிச்சன். ஸோ அப்படி வீட்டை விட்டு வெளியில் வந்தீங்கன்னா நான் சொன்னல வீட்டை சுற்றியுமே நிறைய பேசேஜ் ஏரியா கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல கரெக்டாக வீட்டோட ஜலமூலையில் உங்களுக்கு வாட்டர் சம்பு கொடுத்துருக்காங்க. ஸோ டேப் கனெக்ஷன் பக்கத்துலேயே இருக்குங்க. ஸோ காமனாக உங்களுக்கு எல்லாரும் ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு அவுட்டர் பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் இது நல்ல பெரிய பாத்ரூமாக இருக்குது. ஃப்ளோரிங்கெல்லாம் நல்லா போல்கா டிசைன்ஸ் இருக்கிற மாதிரி த்ரீ டி பிரிண்டிங்கில் வரும் அந்த மாதிரியான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சேம் டிசைன்லேயே வால் டைல்ஸும் சூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒன்று மட்டும் இந்தியன் டாய்லெட் டைப்புங்க. ஸோ இந்த கார்னரில் வீட்டோட கிழக்கு பக்கமாக வீட்டோட ஸ்டேர் கேஸ் வந்துடுது. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் தான். இதுக்கு மேலே ஓப்பன் டெரஸ் ஏரியா தாங்க. ஃப்யூச்சரில் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணுன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிற மாதிரி பில்லர் மேலே வரைக்கும் ரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தென் நான் துணி துவைக்கிறதுக்கான கல், டேபு, காய போடுறதுக்கு அந்த ஆங்கிள் செட்டு, தௌசண்ட் தௌசண்ட் லிட்டர்ஸில் தனித்தனியாக ஓவர் ஹெட் டேங்க்ஸு நல்ல தண்ணிக்கும் உப்பு தண்ணிக்கும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு residential area. So total cost பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய் சொல்லியிருக்காங்க. நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு, தொப்பம்பட்டி, அந்த என்ஹெச்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வருங்க. ஸோ இந்த வீட்டோட பிளான் பிடிச்சிருக்கு. ஏன்னா காஸ்ட் வைஸ் அஃபோர்டபுளாக இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் சர்ச் பண்ணிகிட்ருப்பீங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிளானில் டூ பிஹெச்கே. ஸோ நேரில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கும், கால் பண்ணிவிட்டு டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள்.